வினோத் செத்து கிடக்கிறார் என்று சசிதாவுக்கு பக்கத்து வீட்டு லீலா அழைப்பு எடுத்து சொன்ன போதே மயங்கி சரிந்தாள் அவள். நாளை நடைபெறவுள்ள தங்கையின் வீட்டு நிகழ்வுக்காக மகளுடன் தங்கையின் வீட்டுக்கு சென்றிருந்த சசிதா நேற்று இரவுதான் வீட்டில் இருந்த கணவன் வினோத்துக்கு அழைப்பெடுத்து பேசியிருந்தாள். இன்னைக்கும் லீவு போட்டுடு, எங்களோடய வந்திருக்கலாம், ரொம்ப தான் விசுவாசம். சரி சரி தூங்குங்க, காலையில சீக்கிரம் எழும்பி வாங்க. இவ்வாறு கணவனுடன் இரவு பேசியிருந்தவள் காலையில் எழுந்து வினோத்தை எழுப்பி விடுவதற்காக அவனுக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருந்தாள். ஆனால் ரிங் போய் கொண்டிருந்தது. அவன் அலைபேசியை எடுப்பதாக தெரியவில்லை. பல தடவை அழைத்து பார்த்தும் அவன் தொடர்புக்கு வராததால் நல்ல தூக்கம் போல என எண்ணிக்கொண்ட சசிதா சற்று நேரம் கழித்து அழைப்போம் என நினைத்தவாறு தனது வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். சற்று நேரம் கழித்து வந்து மீண்டும் அழைத்தாள். ஆனால் அவன் தொடர்பில் வரவே இல்லை. எனவே பயம் அவளை கவ்விக்கொள்ள தொடங்கியது. எனவே பக்கத்து வீட்டு லீலா அக்காவுக்கு அழைப்பெடுத்து விஷயத்தை தெரிவித்து ஒரு முறை சென்று பார்த்து வருமாறு கேட்டுக்கொண்டாள். சற்று நேரத்திலேயே அவளை தொடர்பு கொண்ட லீலா வினோத் கொலை செய்யப்பட்டு இருப்பதாக சொல்லி கதறினாள். அதை கேட்டுதான் சசிதா மயக்கமடைந்திருந்தாள். அவள் மயக்கமடைந்து கீழே விழுவதை பார்த்த அங்கிருந்த உறவினர்கள் தண்ணீரை முகத்தில் அடித்து அவளை எழுப்பினார்கள். ஐயோ வினோத், என் புருஷனை யாரோ கொன்னுட்டாங்களாம், ஐயோ ஐயோ. வினோத் தகவலை சொல்லி சசிதா கதறி கதறி அழத் தொடங்கிய போது வினோத்தின் உறவினர்களும் அவளோடு சேர்ந்து அழத் தொடங்கியிருந்தனர். பின்னர் எல்லோருமாக புறப்பட்டு வீட்டை சென்றடைந்த போது காவல்துறையினர் யாரையும் உள்ளே விடாமல் தடுத்து கொண்டிருந்தனர். வினோத்தின் மனைவி வந்திருப்பதை தெரிந்து கொண்ட காவல்துறையினர் அவளை மாத்திரம் வினோத்தை அடையாளம் காட்டவென அழைத்து சென்றிருந்தனர். கணவனின் உடலை பார்த்ததுமே பெருங்குரலில் கதறி அழ ஆரம்பித்தாள் சசிதா. இவன் தனது கணவன் தான் என அடையாளம் காட்டியவள் மறுபடியும் மயக்கமாகி போனாள். ஒருவாறு அவளை அழைத்து கொண்டு வந்த காவல்துறையினர் அவளுக்கு மயக்கம் தெளிவித்து ஓரமாக இருத்தினார்கள். சசிதா ஒரு புறமாக புலம்பி அழுது கொண்டிருக்க வினோத்தின் உடல் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டது. காவல்துறையினரின் அனைத்து விதமான பரிசோதனைகளும் முடித்து அவர்கள் வெளியேறியதும் உறவினர்கள் உள்ளே வந்து அவளோடு சேர்ந்து ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கினார்கள். அன்று மாலையே பிரேத பரிசோதனை முடிந்து வினோத்தின் உடல் சசிதாவின் வீட்டில் வைக்கப்பட்ட போது மறுபடியும் அங்கு அழுகை தொடர்ந்திருந்தது. மறுநாள் காலையில் வினோத்தின் உடல் தகனத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட போது சசிதா வாயிலும் வயிற்றிலும் அடித்து கதறிய காட்சி எல்லோருடைய கண்களிலும் கண்ணீரை வரவழைத்திருந்தது. ஒரு வழியாக வினோத்தின் உடல் தகனம் செய்யப்பட்டு ஆண்கள் வீடு திரும்பினார்கள். அப்போது 5 வயதான மகளுடன் சசிதா அழுதழுது ஓய்ந்து போயிருந்த காட்சி எல்லோர் மனத்தையும் உருக்கியது. எல்லோரும் வந்து அவளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு அங்கிருந்து நகரத் தொடங்கியிருந்தனர். எல்லோருக்கும் சசிதா இனி ஒரு கைம்பெண், அவ்வளவுதான். ஆனால் அவளுக்குத்தான் இனி தனக்கு ஏற்பட போகும் வழிகளை பற்றி தெரியும். இறுதியாக உறவினர் சிலரை தவிர யாரும் அங்கு இருக்கவில்லை. வினோத்தின் தங்கை வந்து அவளை சாப்பிடுமாறு எவ்வளவோ தடவை கேட்டும் மறுத்து விட்டிருந்தாள் சசிதா. இறுதியில் சசிதாவின் மகள் மூலம் உணவை கொடுத்து அனுப்பினார்கள். அவளின் தொடர் பிடிவாதத்தினால் மகளுக்கும் ஊட்டி தானும் உண்டாள் சசிதா. நாட்கள் நகர்ந்திருந்தன. கணவனின் எட்டு செலவு மற்றும் அந்தி எட்டி கிரியை என்றும் எல்லாம் முடிந்து எல்லோரும் தங்கள் தங்கள் வேலைகளை பார்க்க சென்றிருந்தனர். சசிதாவும் மகளும் தனித்து விடப்பட்ட போது வெறுமையை உணர்ந்து அழுதாள் அவள். சசிதாவின் தாயார் தனது வீட்டில் வந்து வசிக்குமாறு எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் வினோத் இறந்த இந்த வீட்டை விட்டு எங்கும் வரமாட்டேன் என்று அடம்பிடித்து அங்கேயே தங்கிக் கொண்டாள் சசிதா. தினமும் மகளை பள்ளியை விட்டுவிட்டு கூலி வேலை ஒன்றிற்கு செல்ல தொடங்கியிருந்தாள் சசிதா. நாட்கள் விரைந்தோடி வருடம் ஒன்று வந்தபோது வினோத்தின் ஆண்டு திவசத்தையும் செய்து முடித்திருந்தாள் அவள். அப்போது அங்கு வந்திருந்த உறவினர்கள் எல்லோரும் அவளை வேறொரு திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்தி இருந்தார்கள். தனியா பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படியே எவ்வளவு காலத்துக்கு நீ கஷ்டப்பட போற, அந்த பிள்ளைக்காகவாவது ஒரு கல்யாணம் செய்யக்கூடாதா என்று ஆளாளுக்கு அறிவுரை கூறிய போது வினோத்தின் நினைவுகளுடனே வாழப்போவதாக சொல்லி அவற்றை மறுத்தாள் சசிதா. இந்நிலையில்தான் காவல்துறையினரிடமிருந்து ஒரு தகவல் வந்திருந்தது. கொலையாளியை தங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் தங்களை மன்னித்து விடும்படியும் தகவல் சொல்லி அனுப்பியிருந்தனர். அதன் பின் வந்த நாட்களில் வீட்டிற்கு வந்த வினோத்தின் தங்கை அவளை திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்திய போது இறுதியில் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள் சசிதா. அடுத்த ஒரு மாதம் கடந்திருந்த போது தர்ஷன் குடும்பம் அவளை பெண் கேட்டு சசிதாவின் தாயாரை அணுகிய போது அவரும் அவளிடம் கேட்டு சொல்வதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தாள். பின்னர் சசிதாவின் வீட்டிற்கு வந்த தாயார் விஷயத்தை கூறி அவளின் சம்மதத்தை கேட்டார். தாயார் தந்த புகைப்படத்தை கூட பார்க்க விருப்பமில்லாமல் என்னவோ செய்யுங்க அம்மா என்ற பதிலை மட்டுமே வழங்கியிருந்தாள் சசிதா. இவ்வளவு காலமும் திருமணத்தை மறுத்து வந்த மகள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தது அவளின் தாயாரை மகிழ்ச்சிப்படுத்த அதனை எல்லோருக்கும் சொல்லி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினாள். அடுத்த வாரமே சசிதா மற்றும் தர்சனின் திருமணம் உறவினர்கள் மட்டும் என்ற எளிய முறையில் முடிந்திருந்தது. சசிதா முகத்தில் இப்போதுதான் மகிழ்ச்சி ஏற்பட்டு இருப்பதை பார்த்து எல்லோரும் மகிழ்ந்தார்கள். அன்றைய இரவு புதுமண தம்பதிகள் தமது இரவை கொண்டாட அறைக்குள் அனுப்பப்பட்டார்கள். பால் செம்புடன் உள்ளே நுழைந்த சசிதா அதனை மேஜையில் வைத்துவிட்டு அவனின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு அவனின் கன்னத்தில் அறைந்தாள். நான் பாவண்டா, ஒரு வருஷமாச்சு உன்னோட பேசி, எங்க பார்த்தாலோ போன்ல பேசினாலோ போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ என்று பேசவோ பார்க்கவோ வேண்டாம் என்று சொல்லிட்ட. ஆனா நான் பட்ட பாடு உனக்கு தெரியுமா? இந்த ஒரு வருஷத்தில் நான் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டி வந்துட்டது. அப்பப்பா, உனக்கு என்ன தெரியும்? நீ வினோத்தை கொலை செஞ்சுட்டு எங்கேயோ போயிட்ட. ஆனா நான் ஊருக்கு முன் எவ்வளவு அழ வேண்டி இருந்துச்சு. போதும் போதும் என்றாயிருச்சு. இப்பதான் எனக்கு நிம்மதி. I love you Darshan சொல்லியவாறே தர்சனை கட்டி அணைத்து கொண்டாள் சசிதா. நான் என்னம்மா செய்யறது? நான் முதல்லயே சொன்னேன் அவனை டிவோர்ஸ் பண்ண சொல்லி. ஆனா நீதான் அவன் நல்லவன், ஒரு சண்டையும் போட மாட்டான், அவனை எந்த காரணம் சொல்லி டிவோர்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அதுதான் அவனை கொல்ல முடிவெடுத்தேன். அதுக்கு நான் பட்ட பாடு உனக்கு எப்படி தெரியும்? போலீஸ்லயும் மாட்டக்கூடாது, அதே நேரம் தடயமும் விடக்கூடாதுன்னு படுத்திருந்தவனை கழுத்தறுத்து கொலை செஞ்சேன். அதனாலதான் போலீசாலையும் என்ன கண்டுபிடிக்க முடியல. சரி சரி, அதை விடு, ஏதோ நம்ம சேர்ந்துட்டோம், அது போதும். வாடி, இதுக்கு மேல பேச்சு வேண்டாம், செயல்தான். நான் வேற ஒரு வருஷமா பசியோட இருக்கிறேன் என்றான். சொல்லியவாறு அவளை தன்மேல் இழுத்து கொண்டு கட்டிலில் சரிந்தான் தர்சன். கடந்த 2 வருடத்தின் முன் ஏதோ ஒரு இடத்தில் ஏற்பட்ட பழக்கம் இவர்கள் இருவருக்கும் நெருக்கத்தை ஏற்படுத்தி தர்சனை அதிகமாக காதலிக்க தொடங்கி இருந்தாள் சசிதா. அது படுக்கை அறை வரை வந்து அவன் கூடவே வாழ வேண்டும் என்று முடிவு எடுத்திருந்த சசிதா நல்ல குணமுள்ள கணவனை எப்படி பிரிந்து போவது என்று தெரியாமல் தர்சனோடு சேர்ந்து திட்டமிட்டு அதற்கான நாளாக வினோத்தின் தங்கையின் வீட்டு நிகழ்வுக்கு முதல் நாளே புறப்பட்டு சென்றிருந்தாள். மாலை வேலை முடித்து வந்த வினோத் தானும் உடனேயே புறப்பட்டு வருகிறேன் என சொன்னபோது திருடர்கள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள், அதனால் அவனை வீட்டில் தங்கிவிட்டு காலையில் வருமாறு கூறியிருந்தாள் அவள். பின்னர் தனது கணவன் தனியே வீட்டில் இருப்பதை தர்சனுக்கு வேறொருவரின் அலைபேசி மூலம் தெரிவித்திருந்தாள் அவள். அதனால் அங்கு சென்ற தர்சன் வினோத்தை கொலை செய்துவிட்டு போயிருந்தான். அதன் பின்னர் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருந்த இருவரும் சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி இறுதியில் திருமணமும் செய்து கொண்டார்கள். என்னதான் கணவனுக்கு துரோகம் செய்து இன்னொரு திருமணத்தை சசிதா முடித்திருந்தாலும் மேலே ஒருவன் பார்த்து கொண்டிருப்பதை அவள் மறந்துவிட்டாள். தன்மேல் பரவி கிடந்தவளின் இதழ்களை சுவைப்பதற்காக தர்சன் தனது வாயை அவளின் வாயருகே கொண்டு சென்ற போதுதான் கதவு தட்டப்பட்டது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கேற்ப அவளின் நடவடிக்கைகளை ஆராயத் தொடங்கிய காவல்துறையினரின் இறுதி நடவடிக்கை முதலிரவு அறையில் வந்து அவர்களை கைது செய்திருந்தது. இவர்களின் ஆசை, மோகம் என்பனவற்றின் விளைவு இறுதியில் சசிதாவின் குழந்தையின் எதிர்காலத்தை பாதித்தது. இனி அந்த பிள்ளை சமுதாயத்தில் எப்படிப்பட்ட பெயருடன் வாழப்போகிறது? மனதை கசிய வைக்கும் சிறுகதை. எரிமலை வெடித்து விட்டது என்பதற்காக அந்த கிராமமே பாதுகாப்பான இடத்தை தேடி ஓடிக்கொண்டிருந்தது. எரிமலையின் பாறை குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த கிராமத்தையும் வீடுகளையும் அதன் தீ பொசுக்கிக் கொண்டிருந்தது. மக்கள் எல்லோரும் கையில் கிடைத்ததை எடுத்துக்கொண்டு ஊருக்கு வெளியே ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவள் மட்டும் வீட்டில் இருந்த எந்த பொருளையும் எடுக்காமல் 2 குழந்தைகளையும் ஒன்றை மடியில் தூக்கி வைத்துக் கொண்டு இன்னொன்றை கையில் பிடித்துக் கொண்டும் மக்களோடு மக்களாக ஊருக்கு வெளியே ஓடிக்கொண்டு இருந்தாள். கிராம மக்களின் ஓட்டத்தை விட பாறை குழம்பின் ஓட்டம் வேகமாக இருந்தது. பல்வேறு இடங்களில் மக்களும் அந்த பாறை குழம்புக்குள் பொசுங்கி போனார்கள். நாலா பக்கமும் பாறை குழம்பு விரட்ட விரட்ட புகை மூட்டத்திற்கிடையே குழந்தையோடு இவளின் ஓட்டம் வேகமாக ஓடவும் முடியாமல் கையில் உள்ள குழந்தையும் இவளும் மூச்சிறைக்க ஓடினார்கள். பாறை குழம்பு அருகில் வர வர கையில் உள்ள குழந்தை பாறை குழம்பு காலில் பட்டு கதறுகிறது. சற்று நேரத்தில் குழந்தைகளோடு தாமும் சாகப் போகிறோம் என்ற நிலைமை வந்தது. கையில் இருக்கின்ற குழந்தையை வேறு வழியின்றி கைவிடுகிறாள். தரதரவென்று இழுத்து வந்த அந்த குழந்தை கீழே விழுகிறது. பாறை குழம்பின் தீ நாக்குகள் ஈவு இரக்கமற்று குழந்தையை விழுங்கி விடுகிறது. கையில் உள்ள குழந்தையை இறுக்கி பிடித்துக் கொண்டு மூச்சிறைக்க இன்னும் வேகமாகவே ஓடுகிறாள். மரணம் துரத்த துரத்த ஓடுகிறாள். ஊருக்கு வெளியே ஓடி ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு அவள் தலைவிரி கோலமாக ஓவென அழுது கொண்டே இருந்தாள். எல்லோரும் அவளை பார்த்து ஆறுதல் சொன்னார்கள். அவளின் சோகம் குறையவே இல்லை. ஏன் அழுகிறாய்? நீதான் குழந்தையை காப்பாற்றி ஓடி வந்து விட்டாயே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று திரும்ப திரும்ப கேட்டார்கள். சோகத்தை அடக்கிக் கொண்டு தன்னுடைய நைந்து போன குரலில் அவள் சொன்னாள், பக்கத்து வீட்டு பொம்பளை தான் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் திரும்பி வர்ற வரைக்கும் தான் குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு பாத்துக்க சொல்லிட்டு போனா. அவ திரும்பி வர்றதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. நான் என் குழந்தையும் அவ குழந்தையையும் எப்படியும் காப்பாத்திடணும்னு ஓடி வந்தேன். அதுக்குள்ளார நெருப்பு கிட்டக்க வந்துருச்சு. குழந்தைய பாத்துக்கன்னு சொல்லிட்டு போன அவ குழந்தைய நான் காப்பாத்தாம விட்டுடக் கூடாதுன்னு என் குழந்தைய விட்டுட்டு அவ குழந்தைய தூக்கிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். கடைசியில என் குழந்தைய காப்பாத்த முடியாம போச்சு என்று திரும்பி திரும்பி மீண்டும் ஓவென அழுதாள். குழந்தையை இழந்து அனாதையாக அவள் நிற்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.